ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொட்டுக்கடலை வச்சு ஒரு அழகான அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பொட்டுக்கடலை 2 கவர் எடுத்து அதை இந்த மாதிரி பொடிச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வாணலியில் நெய் விட்டு முந்திரி பருப்பை இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க.
கரைஞ்சிராம சீக்கிரம். சூடு.
அப்புறமா நம்ம பொடிச்சு வச்ச பொட்டுக்கடலை எடுத்து ஒரு வாணலியில் போட்டு இரும்பு கடாய் இல்லைன்னா நான்ஸ்டிக் தவா எடுத்து அதில் நல்லா வறுத்துட்டே வாங்க. ஒரு 5 மினிட்ஸ் வறுப்பட்ட உடனே நம்ம இதில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா பொடியாக்கி விடணும். அங்கங்கேயா கட்டி கட்டியாக இருக்காமல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் இன்னொரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு 2 கிளாஸ் மொத்தம் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே நம்ம எந்த அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்தோம்ல அதே அளவில் சுகர் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நான் இதில் ஏலக்காய் பொடியும் ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்துருக்கேன். அதே நல்லா கிளறிட்டே வாங்க. அப்புறமா கொஞ்சமாக கட்டி பிடிக்க வர டைமில் நம்ம நெய் விட்டுட்டே வரலாம். நெய் விடும்போது அது அந்த தவாவில் ஒட்டாமல் அழகாக சுழண்டு வரும் இந்த அல்வா. இப்போ நான் இதுக்கு கொஞ்சம் கலர் சேர்க்குறதுக்காக கேசரி பொடி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அப்போ கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம், இது ஆப்ஷனல் தான். இப்போ பாருங்கள், நெய் சேர்த்து கிளறிட்டே வரேன். எதுவுமே அந்த வாணலியில் ஒட்டலை பாருங்கள், அழகாக அப்படியே சுழண்டு வரும். இது நாவில் வச்சோன்னே அப்படியே கரைஞ்சி போயிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை இதில் போட்டு இன்னும் மறுபடியும் மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இனி எதுவுமே அந்த கடாயில் ஒட்டாது, அழகாக அப்படியே சுழண்டு வந்துடும். இதை நீங்கள் இப்படி கூட சூடாக சாப்பிட்றலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு, நெய் தடவி பாத்திரத்தில் மாற்றிட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு 5 மினிட்ஸ் கழித்து வெட்டி கூட சாப்பிடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பொட்டுக்கடலை ரொம்ப ஹெல்த்தியும் கூட, பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். 5 மினிட்ஸ் ஆற விட்ட பிறகு இந்த மாதிரி ஷேப்பில் வந்துருச்சு.
I think I glance.
ரொம்பவும் பஃபியாக இருக்குது பாருங்கள் இந்த அல்வா. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுல வந்து கலர்
பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.
Ready பண்ணிருக்கு திஷா.